فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ قال الله يا عيسى ابن مريم اذكر نعمتي عليك وعلى والدتك إذ أيدتك بروح القدس تكلم الناس في المهد وكهلا إلى آخر الآية. صدق الله العظيم. அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் ரமதான் 12வது பிறையை கடந்து 13வது பிறையிலே நாம் காலெடுத்து வைக்கிறோம். இரண்டாவது ஜும்ஆவை நாம் அடைய இருக்கிறோம். அல்லாஹ் இந்த ரமதானுடைய முழு பல பலன்களையும் அனைத்து நன்மைகளையும் நாம் செய்யக்கூடிய நன்மைகளின் மக்பூலியத்தையும் அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. இன்று ஓதப்பட்ட ஆயத்திலே அல்லாஹு தாலா சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அற்புதங்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி வருகிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் தீனுடைய பிரச்சாரத்தை செய்யும் பொழுது, தப்லீக் அதாவது தாவத்து கொடுக்கும் பொழுது, இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பை கொடுக்கும் பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து என்னென்னமோ சொல்லி பார்க்கறாங்க. மக்கள்லாம் ஏத்துக்கிற மாதிரி தெரியல. கடைசியில் அல்லாஹு தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலியமாக பல அற்புதங்களை வெளிக்காட்டினான். அதுல அல்லாஹு தாலா வரிசையா சொல்லி வரான். என்னன்னு சொன்னா, முதலாவது அல்லாஹு தாலா சொல்கிறான், ஒய் தஹ்லுகு மினத்தீன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் மக்கள்கிட்ட சொன்னாங்க, நான் வந்து மண், அதாவது களிமண்ணை கொண்டு ஒரு பறவையை நான் செய்யறேன், ஒரு பறவையை வடிவமைக்கிறேன். அந்த பறவைய வடிவமைச்சிட்டு அந்த பறவை உருவமாக இருப்பது உண்மையான பறவையாக மாறிவிடும் என்பதாக அல்லாஹு தாலா சொன்னான். அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்கள், உண்மையாக பறவையாக மாறிவிட்டது. அதை பார்த்தும் நிறைய மக்கள் ஈமான் கொள்ளல. நிறைய பேர் சூனியக்காரர் சொன்னாங்க, நிறைய பேர் என்னென்னமோ சொன்னாங்க. அடுத்து என்னென்ன சொன்னாங்கன்னு சொன்னா, அவங்க வீட்டுல என்ன சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்றதையும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுல என்னென்னலாம் ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்ற மறைமுகமான ஞானங்கள் எல்லாம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தாலா கொடுத்தான். சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் வருவாங்களாம். வரும்பொழுது அவங்க அந்த குழந்தைங்கிட்ட சொல்லுவாங்களாம், உங்க வீட்டுல உங்க அம்மா இந்த இடத்துல இந்த இனிப்பை மறைச்சு வச்சிருக்கிறாங்க, இந்த பொருளை மறைச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதோட இந்த குழந்தைங்களாம் வீட்டுக்கு போய் பார்க்குமா, உண்மையிலே அந்த இடத்துல அதெல்லாம் இருக்குமா. இந்த மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக பல அற்புதங்களை அல்லாஹு தாலா வெளிக்காட்டினான். ஆனா இவ்வளோ அற்புதங்கள் எல்லாம் வெளிக்காட்டினதுக்கு அப்புறமும் ஒரு கூட்டம் இருந்துச்சு. அந்த கூட்டத்துக்கு பேரு ஹவாரியின். அதாவது அவங்க ஹவாரியின் அர்த்தம் என்னன்னு சொன்னா துணி துவைக்கிற கூட்டம். துணியெல்லாம் வந்து துவைச்சு போடுவாங்க, அதுல சம்பாதிக்கக்கூடிய அந்த கூட்டம். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவங்க பல ரிவாயத்துகள்ல கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அவங்க மொத்தம் 12 பேரா 10 பேரா இல்ல அதுக்கும் மேலேயான்றதுல கருத்து வேறுபாடு இருக்கு. அதிகமான கருத்து என்னன்னு சொன்னா 12 பேர்.
இப்ப அவர்கள் ஈமான் கொண்ட பிறகு அவங்க அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட கேட்கிறாங்க. இது காலல் ஹவாரியூன யா ஈசா இப்னு மரியம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அல் யஸ்ததியு ரப்புக அன் யுனஸ்ஸில அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமா, எங்களுக்கு வானத்திலிருந்து உணவு தட்டை இறக்க முடியுமா? அல்லாஹ்வால வானத்திலிருந்து உணவு தட்டை இறக்க முடியுமான்னு எப்போ ஈமான் கொண்டதுக்கு பின்னாடி கேட்கிறாங்க. அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, காலத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லும் பொழுது அவங்க சொன்னாங்க, நுரீது அன் நஅகுல மின்ஹா வ தத்மஇன்ன குலூபுனா, அதை கொண்டு நாங்க சாப்பிடணும்னு நினைக்கிறோம், அதை கொண்டு நாங்கள் எங்களுடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்பதாக நாங்கள் நினைக்கிறோம் என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது அந்த கூட்டத்தார்கள் சொன்னார்கள். உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், வானத்திலிருந்து உணவு தட்டை நீ இறக்கி கொடு என்பதாக கேட்டார்கள். அல்லாஹ் தாலா இறக்கி கொடுத்தான். இதையெல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. ஆனா இவ்வளவு அற்புதங்களை எல்லாம் வெளிக்காட்டின பிறகும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஈமான் கொண்டவங்க எத்தனை பேரு அப்படின்னு பார்த்தா 100 நபர்களுக்குள்ளதான் இருக்கிறாங்க. நம் நபி அவர்கள் பல அற்புதங்கள் வெளிக்காட்டினாங்க. ஆனா எந்த ஒரு நபரும் ஈமான் கொண்டதற்கு பின்னால் இந்த அற்புதத்தை செய்யுங்களேன் அப்படின்னு கேட்டதில்லை. ஆனா இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து நீங்க முடிஞ்சா நிலவை பிளந்து காட்டுங்கன்னு சொன்னாங்க. காபிர்கள்லாம் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலவை பிளந்தார்கள், விரலை கொண்டு அசைத்தார்கள், நிலவு பிறந்து கொண்டது. இது ஒரு அற்புதம். அதே போல பல அற்புதங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். ஆனால் எந்த நபரும் ஈமான் கொண்டதற்கு பின்னால் எங்களுக்கு இந்த அற்புதங்களை வெளிக்காட்டுங்கன்னு கேட்டதில்லை. அவ்வளவு அற்புதமான நம்மளுடைய உம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் மிகவும் பரக்கத் வாய்ந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது வரைக்கும் நம்ம பார்த்திருக்கிறோமா? நம்ம ரசூல்லாவை கண்ணால பார்க்கல. ஆனால் எத்தனை கோடி நபர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டிருக்கிறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் கண்ணுக்கு முன்னாடி இருந்தும் கூட பல நபர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட உம்மத்திலே நம்மை கொண்டு வந்திருக்கிறான். அல்லாஹ்விற்கு நாம் அதிக அதிகமாக நாம் அல்லாஹ்விற்கு சுக்ர் செய்ய வேண்டும். ஒரு முறை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஹதீஸ், அதாவது ஹந்தக் யுத்தம், பசியில ரொம்ப நாள் 2-3 நாளா சாப்பிடாம ஹந்தக் யுத்தத்துல குழி தோண்டிட்டு இருக்கிறாங்க. சஹாபாக்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் குழி தோண்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த சமயத்துல யாரும் சாப்பிடல, ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பசியில வயிற்றுல 2 கல்லை கட்டிக்கிட்டு குழியை தோண்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்துல ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரசூலுல்லாஹ் பார்த்ததோட ரொம்ப இரக்கம் வந்துருச்சு. வேகமா வீட்டுக்கு போனாங்க, சாப்பிடதா இருக்கா அப்படின்னு பார்க்கலான்னு. போய் பார்த்தா ஒரு சின்ன ஆடு, அவங்க வளர்க்குற ஆடு இருக்கு, அப்புறம் கோதுமை கொஞ்சம் மாவுகள் இருக்கு. அப்போ இது வந்து எத்தனை பேர் சாப்பிட முடியும்னா ஒரு ஆள் 2-3 பேர் சாப்பிடலாம். அதனால ரசூல்லாவை மட்டும் போய் கூப்பிட்டு வாங்க அப்படின்னு அவங்க மனைவி சொல்றாங்க.
அதே போல ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சரி இதை நீ சமைச்சு வைன்ட்டு ஆடை அறுத்து கொடுக்குறாங்க, கறி சமைச்சு வைக்கிறாங்க, அதே போல ரொட்டி சமைச்சு வைக்கிறாங்க. வேகமா ரசூல்லாட்ட வந்து காதுல சொல்றாங்க. ஏன்னா மத்த சஹாபாக்கள் கேட்டு மத்தவங்களும் ஏதாவது நம்மளை கூடாம போயிட்டாங்களே அப்படின்னு நினைச்சுக்க கூடாதுன்ட்டு ரசூல்லாட்ட, யா ரசூலல்லா, உங்களுக்கு மட்டும் நாங்க உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம், விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம், நீங்க மட்டும் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த வார்த்தையை சேர்த்து சொல்றாங்க. யா ரசூலுல்லாஹ் உங்களுக்கு மட்டும். ஏன்னு சொன்னா அவ்வளவுதான் உணவு இருக்கு, ஆயிரக்கணக்கான பேர் சாப்பிடுறதுக்கு உணவு இல்லை. அப்போ ரசூல்லா சரி அப்படிங்களா சரின்னு சொல்லிட்டு அப்படி திரும்பி, அன்சாரிகளே முஹாஜிர்களே எல்லா சஹாபாக்களுக்கும் ஜாபிர் விருந்து வச்சிருக்கிறார், எல்லாரும் ஜாபிர் வீட்டுக்கு கிளம்பி வாங்க சொல்லிட்டாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஆடி போயிடுச்சு. என்ன இது, நம்ம ரசூல்லா மட்டும் தான் கூப்பிட்டோம், அவங்களுக்கு மட்டும் தான் உணவு இருக்கு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னன்னா எல்லா சஹாபாக்களையும் கூப்பிடுறாங்களே, ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்களே, ரிவாயத்துல 1600 பேர்னு சொல்லப்படுது. அப்போ அத்தனை பேரும் போறாங்க. அதுக்கு முன்னாடி ஜாபிர் ரலியல்லாஹு வேகமா வீட்டுக்கு போயிட்டு அந்த அவங்களுடைய மனைவிட்ட சொல்றாங்க, ரசூல்லாட்ட நான் அவங்களுக்கு மட்டும்தான் சொன்னேன், ஆனா ரசூல்லா எல்லா சஹாபாக்களையும் கூப்பிட்டுட்டாங்க, என்ன பண்றதுன்னு கேட்கும் பொழுது அந்த மனைவியுடைய ஈமானை பாருங்கள். அவர்களுடைய மனைவி சொன்ன வார்த்தை, நீங்க ரசூல்லாட்ட சொன்னீங்களா உங்களுக்கு மட்டும்தான்ட்டு? ஆமா சொன்னேன். அப்போ ரசூல்லா என்ன சொன்னாங்க? ரசூல்லாட்ட சொல்லி தானே இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ நம்ம விருந்து கொடுக்க போறது இல்ல, ரசூலுல்லாஹ் விருந்து கொடுப்பாங்க அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லிட்டாங்க. நம்ம உணவு வச்சது வெறும் ஒரு ஆளுக்கு, ஆனா ரசூல்லா உணவளிக்க போறது 1600 நபர்களுக்கு ரசூல்லா உணவளிக்க போறாங்க. நீங்க எதுவும் செய்யாதீங்க, இருக்கிறது அப்படியே இருக்கட்டும், எல்லாரும் வரட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வீட்டுக்குள்ள வராங்க. ரசூல்லா கட்டளை இட்டாங்க, அந்த உணவு சட்டியை முழுசா திறக்க கூடாது, அதாவது ரொட்டி இருக்கக்கூடிய சட்டியை முழுசா திறக்க கூடாது, கறி இருக்கிற சட்டியை முழுசா திறக்காதீங்க, நீங்க அதுல இருந்து பிஸ்மில்லான்னு சொல்லி எடுத்துட்டே இருங்க, அது வந்துகிட்டே இருக்கும்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட 1600 நபர்கள் 3 நாளா சாப்பிடலன்னா எப்படி சாப்பிடுவாங்க அவங்க? கிட்டத்தட்ட அவங்க வயிறு நிரம்ப நிரம்ப சாப்பிட்டு கடைசியிலும் கூட அந்த சட்டியிலே ரொட்டியும் கறியும் மிச்சம் இருந்தது என்பதாக ரிவாயத்திலே வருகிறது என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதங்கள் எந்த அளவுக்கு மிகையானது, எந்த அளவுக்கு அற்புதமானது. அப்படிப்பட்ட உம்மத்தில் அல்லாஹ் தாலா நம்மை கொண்டு வந்திருக்கிறான். அல்லாஹ்விற்கு நாம் அதிக அதிகமாக சுக்குர் செய்ய வேண்டும். இந்த உம்மத்து சாதாரண உம்மத்து கிடையாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், யா ரப் ஐயுன்னாசி அக்ரபு இலைக், உன்னுடைய நெருக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் யார், உனக்கு நெருக்கமான நபர் யார் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. இப்போ அல்லாஹ் தஆலா சொன்னா, அல்லதீன யத்குரூனனி அக்ஸர், என்னை அதிக அதிகமாக திக்ர் செய்பவர்கள், வயஸ்அலூனனி அக்ஸர், என்னிடத்திலே அதிக அதிகமாக துவா கேட்கக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹ் தாலா சொன்னான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யா ரப்பி மன்ஹும், யார் அவர்கள், யார் அந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கும் பொழுது அல்லாஹ் தாலா சொன்னானாம், அல்லதீன யகூலூன லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யார் யாரெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை கபூல் செய்தார்களோ அவர்கள் தான் எனக்கு நெருக்கமான நபர்கள் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டினான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்பது, முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட கலிமா. முஹம்மது ரசூலுல்லாஹ் நம்முடைய ரசூல். மற்ற எந்த நபிமார்களுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உம்மத்தை எடுத்துக்கொண்டால் லா இலாஹ இல்லல்லாஹ் ஈசா ரசூலுல்லாஹ், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உம்மத்துக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூலுல்லாஹ். ஆனால் நம்முடைய உம்மத்துக்கு தான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு மற்ற உம்மத்துகளினுடைய நெருக்கத்தை விட அல்லாஹ்விடத்தில் நாம் உம்மத்தே முஹம்மதியா அதிக அதிகமாக நாம் நெருங்கி இருக்கிறோம். இந்த நசீபை அல்லாஹ் தாலா நாம் கேட்டு தரவில்லை, நாம் கேட்காமலேயே கொடுத்திருக்கிறான். அதனால் அல்லாஹ்விற்கு நாம் அதிக அதிகமாக சுக்குர் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த உம்மத்தினுடைய அந்தஸ்தை விளங்கி அல்லாஹ்விற்கு சுக்ரு செய்யக்கூடிய நசீபை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹு தாலா தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.